வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். இப்போ நம்ம வந்து யாசின் சூரா வந்து ஓதுறாங்களே, வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை அந்த மாதிரி யாசின் ஓதணும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தர் ஒரு வலிமை அந்த மாதிரி வழமைப்படுத்திக்கிட்டு வராங்க. இப்போ நம்ம யாசின் சூரா வந்து எதுக்கு ஓதுறோம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், தமிழில் பார்க்கணும். அதில் என்ன போட்டிருக்கு, அதில் என்ன தெளிவு இருக்குங்கிற பார்க்கும்போது ஆனால் எல்லாம் வாழ்க்கைக்கு உரிய விஷயங்களை தான் எல்லாம் யாசினில் போட்டிருக்கான். அப்போ இதை வந்து நம்ம எப்படி அதை கடைப்பிடிச்சி வாழ்ந்து வரணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் நிறைய போட்டிருக்கு. இப்போ யாசின் சூறாவுக்கு முன்னாடி அர் ரஹ்மான் அந்த அத்தியாயத்தை பார்ப்போம். அதில் உள்ள ஒரு ஆயத்தை பார்ப்போம். அர் ரஹ்மானில் வந்து அர் ரஹ்மான் 55 அத்தியாயம் ஆயத்து வந்து 39. இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்டா, நம்ம வந்து இப்போ யாசின் ஓதுறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் வருது? யாசின் ஓதுனா நன்மை கிடைக்கும்னு நினைக்கிறோம். அப்போ இந்த ஆயத்தில் என்ன அல்லாஹ் குறிப்பிடுறான் அப்படிங்கிற நம்ம பார்ப்போம். எனவே அந்நாளில் மனிதர்களிடமோ ஜின்களிடமோ அவர்களுடைய பாவங்களை பற்றி கேட்கப்பட மாட்டாது. அல்லாஹ் என்ன சொன்னான்டா, மனிதரையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவும் என்னுடைய வாக்குகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதற்காகவும் தான் இந்த அகிலங்களையும் படைச்சு அதில் மனிதன் ஜின்களையும் நான் படைச்சேன். அகிலங்களையும் மனிதனுக்கு படைச்சு கொடுத்து அதில் மறைவான இறைவனை எந்த அளவுக்கு அந்த இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வராக அப்படிங்கிறக்காண்டி தான் நான் படைச்சேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அப்படியேப்பட்ட அந்த மனிதர் ஜின்கள்கிட்ட அவர்களை பற்றி அவர்கள் பாவங்களை பற்றி கேட்கப்பட மாட்டாது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஏன் இந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, அப்படியே நம்ம யாசினுக்கு போவோம். யாசின் ஆயத்தில் அத்தியாயத்தில் வந்து 36, 65, அந்நாளில் நாம் அவர்களின் வாய்களின் மீது முத்திரையிட்டு விடுவோம். அன்றியும் அவர்கள் சம்பாதித்து கொண்டு இருந்ததை பற்றி அவருடைய கைகளும் நம்மிடம் பேசும், அவருடைய கால்களும் சாட்சி சொல்லும் வருது. அப்போ மனிதர்கிட்டையும் ஜின்கள்கிட்டையும் அவர்கள் பாவங்களை பற்றி கேட்கப்பட மாட்டாதுன்னு அல்லாஹ் அந்த ஒரு அத்தியாயத்தை சொல்லிட்டு, இந்த அத்தியாயத்துல இந்த யாசினுடைய அத்தியாயத்துல என்ன சொல்கிறான் அப்படின்னா, அதுலேயும் அவருடைய வாய்களுக்கு முத்திரையிடப்பட்டுரும், வாய்கள் மூடப்பட்டுரும், வாய்களை கொண்டு அவங்க பேச முடியாது அப்படின்ட்டு இது நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ அவருடைய உறுப்புகள் பேசும்னு நல்லா சொல்கிறான். ஒவ்வொரு மனிதனுடைய உறுப்புகளும் பேசும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அது சாட்சியாகவும் இருக்கும்னு நல்லா சொல்லி காட்டுறான். அடுத்தது அடிப்பணிதல் வந்து 41, ஆயத்து 20, அடிப்பணிதல் 41வது அத்தியாயம் ஆயத்து 20. இது அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. இறுதி நாளில் அவர்கள், இறுதி நாளில் அவர்கள் அப்படின்னா நம்மளோட உயிர் கைப்பற்றும் நேரம், அதான் இறுதி நேரம். நமக்கு இந்த உலக வாழ்க்கை முடிக்கப்பட்டு இறுதி நிலையில நம்ம இருக்கோம். அப்போ தான் நம்மளுடைய உயிரை கைப்பற்றுறது, அதான் இறுதி நிலை. இறுதியில் அவர்கள் தவணை அடையும் போது, ஏன்னா இந்த உலகத்தை வாழக்கூடிய தவணை முடியுது. தவணை அடையும் போது அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய காதுகளும் அவர்களுடைய கண்களும் அவர்களுடைய தோள்களும் அவை செய்து கொண்டு இருந்தவற்றை பற்றி சாட்சி கூறும். அப்போ அல்லாஹ் என்ன சொன்னா, ஒவ்வொரு உறுப்புகளும் சாட்சி கூறும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ அவங்க வாய்களுக்கு முத்திரிடப்பட்டுரும், ஆனால் அவர்களுடைய உறுப்புகள் பேசும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே அடிப்பணிதல் தான் ஆயத்து 21. அவர்கள் தன் தோள்களை நோக்கி, எங்களுக்கு எதிராக நீங்கள் ஏன் சாட்சி கூறுகிறீர்கள் என்றும் கேட்பார்கள். அப்போ அந்த மனிதன்ட்டு உள்ள உறுப்பெல்லாம் பேசும்போது அந்த மனிதன் என்ன கேட்குறான், என் உடம்புல இருந்த இருக்கும் உறுப்புகளே நீங்கள் ஏன் எனக்கு எதிராக சாட்சி சொல்றீன்னு கேட்குறான். எதிராக நீங்கள் ஏன் சாட்சி கூறுகிறீர்கள் என்றும் கேட்பார்கள். அதற்கு அவை, எல்லா பொருள்களையும் பேசும்படி செய்யும் அல்லாவே எங்களை பேசும்படி செய்தான். ஏன்னா உலக பொருள் அனைத்தும் அல்லாட்ட பேசக்கூடியதாக இருக்கு. அப்படியேப்பட்ட அல்லாட்ட தான் அல்லாஹ் தான் எங்களையும் பேசும்படி செய்தான். இந்த உறுப்புகள் சொல்லுது. பேசும்படி செய்த அல்லாவே எங்களை பேசும்படி செய்தான். அவன்தான் உங்களை முதல் தடவை படைத்தான், பின்னரும் நீங்கள் அவனிடமே கொண்டு வரப்பட்டு இருக்கிறீர்கள் என்றும் கூறு. அப்போ அல்லாஹ் எப்படி முதல் தடவை ஒரு குழந்தையாக அல்லாஹ் படைச்சு இந்த உலகத்துக்கு இறக்கி திரும்ப வாழ்ந்துட்டு அவனிடம்தான் போகக்கூடியவர்களாக ஒவ்வொருத்தரும் இருக்கிறார்கள். அப்போ அடிப்படை திரும்ப 22வது ஆயத்து. உங்கள் காதுகளும் உங்கள் கண்களும் உங்கள் தோள்களும் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லாமல் இருக்கும் பொருட்டு உங்களை நீங்கள் மறைத்து கொள்ளவில்லை. அப்ப உங்களுடைய உறுப்புகள் சாட்சி சொல்லாமல் இருக்கும் பொருட்டு உங்களை மறைத்து கொள்ள இல்லை. அப்போ அவரவருடைய உறுப்பு அவரோட இருக்கும்போது எதை மறைக்க முடியும்? எதை மறைக்க முடியாது. அப்போ அது உர சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கு. உங்களை நீங்களே மறைத்து கொள்ளவில்லை, அன்றியும் நீங்கள் செய்து கொண்டு இருந்தவற்றில் மிகுதமானதை நிச்சயமாக அல்லாஹ் அறிய மாட்டான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டும் இருந்தீர்கள். அப்போ நீங்கள் செய்கிறதெல்லாம் அல்லாஹ் அறிய மாட்டான், நீங்கள் எண்ணிக்கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்ட்டு கேட்டுட்டு திரும்ப இந்த ஆயத்து என்ன வருது பாருங்க. அல்லாஹ் தாலா வந்து அவன் வந்து ஒவ்வொரு இதையும் அவன் வந்து சொல்லி காமிச்சிட்டே தான் வரான். மேலும் நிச்சயமாக நாமே மனிதர்களை படைத்தோம். அடுத்த ஆயத்து என்ன வருது பாருங்க. நம்ம செய்த தவறுகளை நம்ம மறைத்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு உறுப்புகளும் அல்லாஹ்விடம் பேசக்கூடியதாக இருக்கு. இன்னும் அல்லாஹ் வந்து உங்களுடைய மனதில் உள்ளதையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் கவனித்து கொண்டே தான் இருக்கின்றான். அப்போ 50வது அத்தியாயத்தில் 16வது ஆயத்துலையும் திரும்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மேலும் நிச்சயமாக நாமே மனிதனை படைத்தோம், அவன் மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அன்றியும் அவன் உயிரை விட நாம் அவனுக்கு சமயமாகவே இருக்கின்றோம் சொல்றான்ல. அவன் உயிரை விட நாம் சமயமாகவே இருக்கின்றேன். அப்ப அவனுடைய எண்ணங்களையும் அவனுடைய செயல்பாடுகளையும் நான் அறிந்து கொண்டே இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த ஆயத்தை என்ன சொன்னோம்? மிகுதமானதை அல்லாஹ் பார்க்கவில்லை என்று நீங்க நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்படி அல்ல, அல்லாஹ் உங்களை சமயமாக இருந்து கொண்டே கவனித்து கொண்டே தான் இருக்கின்றான் அப்படிங்கிறத இந்த ஆயத்து நம்மளுக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி காமிக்குது. அப்போ மறு திரும்ப அந்த ஆயத்தை படிப்போம். உங்கள் காதுகளும் உங்கள் கண்களும் உங்கள் தோளுகளும் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லாமல் இருக்கும் பொருட்டு உங்களை நீங்கள் மறைத்து கொள்ளவில்லை. அன்றியும் நீங்கள் செய்து கொண்டு இருந்தவற்றில் மிகுதமானது நிச்சயமாக அல்லாஹ் அறிய மாட்டான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டும் இருந்தீர்கள். ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு சமீபமாக உயிர் நரம்போட ரொம்ப நெருக்கமாக இருந்து உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் அல்லாஹ் அறிந்து கொண்டே தான் இருக்கின்றார். நம்ம இப்போ 50வது அத்தியாயத்தை படிக்கணும் ஆயத்து. அப்போ இதுக்கு வந்து அந்த ஆயத்தூரம் பொருந்தக்கூடியதாக இருக்குது. ஆகவே உங்கள் இறைவனை பற்றி நீங்கள் எண்ணிய உங்களுடைய எண்ணம்தான், இந்த எண்ணம்தான் உங்களை அழித்து விட்டது. ஆகவே நீங்கள் நஷ்டம் அடைந்தவர்களாகி விட்டீர்கள். எப்படி ஒரு நஷ்டம் அடைந்தவர்களாகி விட்டீர்கள். அடுத்த ஆயத்து 41ல 24. எனவே அவர்கள் பொறுமையாக இருந்த போதிலும் அவர்களுக்கு நெருப்புத்தான் தங்குமிடமாகும். அன்றியும் அவர்கள் மன்னிப்பு கேட்ட போதிலும் அவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள். பல என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த உலகத்தில் உங்களுக்கு கொடுக்கும் இந்த ஆயுள் காலங்களை வந்து நீங்கள் தெளிவு பெற்று அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக நீங்கள் வாழ்ந்து வாங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு யாருடைய சிபாரிசும் யார் என்ன சொன்னாலும் அங்கே ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ நீங்கள் மன்னிக்கப்படவும் மாட்டீர்கள்னு நல்லா சொல்லி காட்டிக்கிட்டே வரான். ஒரு ஆயத்தை அதுதான் நல்லா சொல்லி காட்டுறான், நீங்கள் மன்னிக்கப்படவும் மாட்டீர்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான். இப்போ இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழணுங்கிற ஒவ்வொருத்தரும் அந்த அச்சத்தோடு வாழணும். அப்போ அல்லாஹ் சொல்லிட்டால மன்னிக்கப்பட மாட்டார்கள்னு சொன்ன பிறகு அவர் எப்படி மன்னிக்கப்படுவார்னு மனிதர் சொல்கிறாங்க. மனிதருடைய சிபாரிசு கிடைக்கும் அப்படி எப்படி சொல்கிறாங்கன்னா நம்ம சிந்திக்கணும். இது அல்லாஹ்வுடைய சொல்லு. அன்றி அவர்கள் மன்னிக்கப்படவும் மன்னிப்பு கேட்ட போதிலும் அவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள்னு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாவின் பகைவர்கள் தீயின் பால் ஒன்று ஒன்று சேர்க்கப்பட்டு அந்நாளில் அவர்கள் பிரிக்கப்படுவார்கள். இப்போ நம்ம படித்தது வந்து 41வது அத்தியாயத்தில் 19வது ஆயத்து. ஏன்டா இந்த 24வது ஆயத்துக்கு மேலே 19 ஆயத்துக்கு நம்ம போகிறோம் இப்போ. ஏன்னா இதுக்கான செய்தி அல்லாஹ் தெளிவாக அதில் வச்சுருக்கான். மேலும் அல்லாவின் பகைவர்கள் தீயின் பால் ஒன்று திரட்டப்படும் அந்நாளில் அவர்கள் பிரிக்கப்படுவார்கள். அத்தியாயம் 8 வந்து 37. அல்லாஹ் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் பிரிப்பதற்காகவும் கெட்டவர்கள் ஒருவர் மீது ஒருவராக அடுக்கப்பட்டு ஒன்று சேர்க்கப்பட்ட பின் அவர்களை நரகத்தில் போடுவதற்காகவுமே இவர்கள்தான் நஷ்டம் அடைந்தவர்கள். அல்லாஹ் என்ன சொன்னா, அந்த நஷ்டம் அடைந்தவர்களை ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி நரகத்தில் போடுவதற்காக நல்லா சொல்கிறான். அப்போ ஒவ்வொருத்தரையும் பிரிக்கப்பட்டு நான் நரகத்தில் போடுவேன்னு நல்லா சொல்லி காட்டுறான். இப்போ இது நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம யாசின் சூரா ஓதும்போது கவனமாக அதை வந்து படிச்சுக்கிட்டே வரணும். இதில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? அப்போ வாய்களுக்கு முத்திரிடப்பட்டு நல்லா சொல்லியிருக்கானே, அப்போ அவருடைய உறுப்பெல்லாம் பேசுன்னு நல்லா சொல்லியிருக்கானே, அப்போ நீங்கள் செய்த தவறுகள் எதுவுமே மறைக்கப்படாதுன்னு நல்லா சொல்லியிருக்கானே, அப்போ அல்லாஹ் நம்ம பொருத்தம் வாழணுமே, நம்முடைய உறுப்பு அனைத்தும் சாட்சி சொல்லும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானே. இப்போ குர்ஆன்ல இருந்ததுன்னா படிச்சுட்டோம், ஒரு ஆயத்தை நம்ம படிச்சுக்கிட்டே வரோம். அப்போ நம்ம உறுப்பு ஒவ்வொன்றும் சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ நம்ம என்ன குர்ஆனை பார்க்கணும், வாழ்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நம்முடைய ஆயுள் காலங்களை வீணுக்காக கழிக்கக்கூடாது, நன்மைக்காகவே செலவு செய்யணும். நம்ம ஒவ்வொன்றையும் நல்லா நம்மளை பார்த்து கொண்டே இருக்கான். பிறடி நரம்போட சமயமாக இருக்கான், நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கான். நம்ம செய்கிற பேசுகிற வார்த்தையிலும் செய்கிற செயல்பாடுகளும் எல்லாத்தையும் அல்லாஹ் அறிந்து கொண்டே இருக்கான். எண்ணங்களில் உள்ள சூழ்ச்சியையும் அல்லாஹ் அறிந்து கொண்டே இருக்கான்.
அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழணும் அப்படின்னா எந்த நேரமும் அல்லாட்ட ஈமான் தக்குவாட இருந்து அல்லாட்ட பாவ மன்னிப்பு அதிக அதிகமாக கேட்டு என்னை நேர் வழிப்படுத்து, மனதில் உள்ள கசடுகளை நீக்கி மனதை தூய்மைப்படுத்து பரிசுத்தப்படுத்த நம்ம அல்லாட்ட கேட்க கேட்கத்தான் அல்லாஹ் நம்மளை தூய்மைப்படுத்துவான். அப்போ நம்ம அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆயத்தையும் பார்க்கும்போது அந்த எச்சரிக்கையில் பார்த்துட்டு நாங்கள் தவறு செய்யாமல் வாழணுமே அல்லாஹ், எங்களை இந்த தவறுகளேருந்து எங்களை நீக்கி உண்மையின் பக்கம் உன்னுடைய வாக்குறுதியின் பக்கம் நற்செயல்களை செய்ய எங்களுக்கு நீயே உதவி செய்வாயாக, எங்களை நேர்வழிப்படுத்துவாயாகன்ட்டு நம்ம அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ அல்லாஹ் தாலா நம்முடைய துவாவை ஏற்றுக்கொண்டு நம்மள அல்லாஹ் நேர்வழிப்படுத்த பார்ப்பான், நேர்வழிப்படுத்துவான். எவ்வளவு பிரியத்தோட விருப்பத்தோட நம்ம அல்லாட்ட கேட்குறோமோ அல்லாஹ் நம்ம நேர்வழிப்படுத்துவான். நம்ம இப்போ ஒவ்வொரு ஆயத்துகளையும் பார்க்கணும். இப்போ யாசின் சூரா வந்து நன்மை கிடைக்க ஓதிட்டு போகிறோம். அதில் எவ்வளோ செய்தி அல்லாஹ் சொல்லியிருக்கான். உங்கள் வாய்க்கும் திருடப்பட்டுரும், உங்களுடைய உறுப்புல என்னென்ன பேசுன்னு சொல்லிட்டான். அப்போ நம்முடைய உறுப்பு எதுவுமே மறைக்கப்படாதுன்னு சொல்லிட்டான். அப்போ நம்ம எப்படி அச்சத்தோட பயத்தோடையும் தவறு செய்யாமல் வாழணும் அப்படிங்கிறத மனதில் அந்த எண்ணத்தோட அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும். அல்லாட்ட அந்த நேர்வழியில் போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாட்ட கேட்கணும். தவறுகளிலிருந்து நீங்கி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாட்ட கேட்கணும். அப்போ நம்முடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளிப்பான். அப்போ நம்ம நேரான பாதையில் அல்லாஹ் வழி நடத்த பாக்கியமாக்கி தருவான். அகிலங்களையும் படைச்ச அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும்.